சாத்தூர் அருகே பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் ஐந்துக்கும் மேற்பட்டோர் பரிதாபமாக உயிரிழந்தனர். படுபயங்கர வெடிவிபத்தின் பகீர் பின்னணி என்ன?
நாளைக்கு வருமானம் எதிர்பார்த்துட்டு இருந்த சாமி, என் பிள்ளைய காணோம். என் பிள்ளைய அதை கொடுத்துட்டு எனக்கு பார்க்குறது யாரும் கிடையாது. கல்யாணம் முடிச்ச ரெண்டு பிள்ளை இருக்கு, நல்லா இருக்கட்டும். புருஷன் கொண்டாட்டி கூட தான் இருந்தேன். இப்படி நம்ம சம்பளம் கூட கொடுக்குறான்னு தானே போய் வேண்டாம்டா, சம்பளம் கூட கொடுத்தா அந்த வேலையை நமக்கு வேண்டாம்னு சொன்னேனே. நாளைக்கு வர்றதை எதிர்பார்த்துட்டே இருக்கீங்க வந்து உட்கார்ந்து.
விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே உள்ள பொம்மையாபுரம் கிராமத்தில் பாலாஜி என்பவருக்கு சொந்தமான சாய்நாத் பட்டாசு ஆலை செயல்பட்டு வருகிறது. நாக்பூர் உரிமம் பெற்ற அந்த பட்டாசு ஆலையில் இன்று காலை வழக்கம் போல தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக பயங்கர வெடிவிபத்து நிகழ்ந்தது. அதில் நான்கு அறைகள் தரைமட்டமானது. விபத்து குறித்து தகவலறிந்த சாத்தூர், சிவகாசி மற்றும் விருதுநகர் தீயணைப்புத் துறையினர் மீட்புப் பணிகளில் ஈடுபட்டனர். இந்த விபத்தில் வேல்முருகன், நாகராஜ், கண்ணன், காமராஜ் உள்ளிட்ட ஆறு பேர் உடல் கருகி பரிதாபமாக உயிரிழந்தனர். மேலும் இருவர் தொன்னூறு சதவீதம் தீக்காயத்துடன் மீட்கப்பட்டு விருதுநகர் மற்றும் மதுரை அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பட்டாசு தயாரிக்க பயன்படுத்தும் ரசாயன கலவை செய்தபோது வேதியியல் மாற்றம் மற்றும் உராய்வு காரணமாக வெடிவிபத்து நிகழ்ந்ததாகவும் கூறப்படுகிறது. மதுரை எஸ்பி அரவிந்தன் வெடிவிபத்து நிகழ்ந்த இடத்தினை ஆய்வு செய்து விசாரணை நடத்தினார். ஆலையின் உரிமத்தை தற்காலிகமாக ரத்து செய்து மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜேந்திரன் நடவடிக்கை எடுத்துள்ளார். இதற்கிடையில் ஆலை உரிமையாளர் பாலாஜி, சசிபாலன், மேலாளர் தாஸ் பிரகாஷ் உள்ளிட்ட நான்கு பேர் மீது அஜாகிரதையாக செயல்பட்டு உயிரிழப்பு ஏற்படுத்தியது, உரிய பாதுகாப்பு இன்றி பணியில் ஈடுபடுத்தியது உட்பட ஐந்து பிரிவுகளின் கீழ் வச்சக்காரப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கின்றனர்.
கூலி வேலை பார்த்துட்டு இருந்தார் ஃபஸ்ட்டு. ரெண்டு கூலி வேலையில் நல்ல சம்பளம் இல்லைன்ட்டு பட்டாசு கம்பெனிக்கு ரெண்டு மூணு வாரமாக தான் போயிட்டு இருந்தார். இப்போ நடந்த விபத்தில் வந்து எங்கள் அப்பா வந்து இறந்துட்டாரு. எங்கள் அப்பா தான் எங்கள் குடும்பத்துக்கே எல்லா எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தார். இவ என்னோட பாப்பா, இவ நைன்த்து படிக்கிறா. நான் வந்து பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் ஃபஸ்ட் இயர் படிச்சுட்ருக்கேன். எங்கள் அப்பா தான் எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே ச ச ச கல்விக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். இப்போ அவர் இல்லைன்னா எங்கள் குடும்பத்தில் வந்து எ- எது எங்கள் குடும்பத்தில் எதுவுமே இல்லை. நான் படிச்சுட்டு இருக்கேன். எனக்கு படித்து முடித்தோடனே அரசு வேலை ஏதாவது கிடச்சா ரொம்ப நல்லாயிருக்கு. எங்கள் குடும்பத்துக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளீஸ் ஏதாவது பண்ணுங்கள்.
பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் உயிரிழந்த தொழிலாளர்களின் குடும்பத்தினரை சந்தித்து மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர், ரசாயன வேதிப்பொருட்களை கலவை செய்யும் போதுதான் விபத்து நிகழ்ந்ததாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிப்பதாகவும் கூறியிருக்கிறார். இதுகுறித்து விரிவான விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டிருப்பதாகவும் விரிவான விசாரணைக்கு பின்னர்தான் முழுமையான விவரங்கள் தெரியவரும் என்றும் தெரிவித்துள்ளார்.
பயிற்சி கொடுத்து தான் நம்ம வந்து அவங்க வேலையில் எடுக்கணும். குறிப்பாக அங்கே இருக்கக்கூடிய ஃபோர்மேன், மேனேஜர்ஸ் எல்லாத்துக்குமே பயிற்சி கட்டாயம். பயிற்சி இல்லாமல் அவங்க வந்து ஃபேக்ட்ரியில் ரன் பண்ணக்கூடாது. இதில் ஒரு வாரம் தான் அவங்க வேலைக்கு போயிருக்காங்க. அவங்க முறையான பயிற்சி கொடுத்துட்டு அந்த தொழிலாளர்களை பயன்படுத்தியிருக்காங்களா இல்லையான்றதை விசாரணையில் தெரியும். இதெல்லாம் அடிப்படையில் அவங்க மேலே குற்ற வழக்கு பதிவு பண்ணி நடவடிக்கை.
பட்டாசு ஆலை வெடிவிபத்து சம்பவத்தில் ஏற்கனவே நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கும் நிலையில் தற்போது மேலும் சதீஷ்குமார், நிரஞ்சனாதேவி, கணேசன் ஆகிய மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் விபத்து தொடர்பாக போர்மேன்களான கணேஷ் மற்றும் சதீஷ் ஆகிய இருவரையும் வச்சக்காரப்பட்டி போலீசார் கைது செய்துள்ளனர். தொடர் விசாரணை நீடித்து வரும் நிலையில் பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் ஆறு பேர் உயிரிழந்த சம்பவம் சாத்தூரில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.